இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஞானியார் மடம் அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. நிறைய மடங்கள் இருக்குது தமிழ்நாட்டில், இந்தியா முழுசுமே இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் ஞானியார் மடம் அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. இப்போது நிறைய ஆதீனங்கள், திருவாவடுதுறை ஆதீனம், அந்த மடம் இந்த மடம், தர்மபுர ஆதீனம், இது மாதிரி நிறைய மடங்கள் இருக்குது. அதில் திருக்கோவிலூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு மகானால் ஆரம்பிக்கப்பட்ட மடம் ஞானியார் மடம். அந்த திருக்கோவிலூரில் ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் சில காலத்துக்கு அப்புறம் கடலூரில் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இன்னும் பல இடங்களுக்கு, விழுப்புரம் பக்கத்துல எல்லாம் நிறைய, அதாவது திரும்ப மேற்கொண்டு அதுக்கு பல கிளைகள் இருக்கிற அளவுக்கு அந்த மடம் வளர்ச்சி அடைந்தது. அந்த ஞானியார் மடத்துக்கு ஒரு மடாதிபதி போனால் அடுத்தது இத்தனாவது முதல், ரெண்டாவது, மூணாவது அப்படி. இப்போ சங்கர மடம் இருக்குது, இத்தனாவது மடாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் 23வது மடாதிபதினு வச்சுக்கோங்களேன். அதே மடத்தினுடைய அவங்களுக்கு வந்து பேர் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வைப்பாங்க. அந்த தீட்சை வாங்குகிற போது பழைய பிறந்த போது அம்மா அப்பா வச்ச பேரை மாற்றி அவங்க மடாதிபதியாக மாறும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் பேர் மாற்றுவாங்க. அந்த 23வது மடாதிபதி நாம் இப்போது பேச எடுத்துக்கிறவர், அவர் மிகப்பெரிய ஞானி, பல அறிஞர்களால் புகழப்பட்டவர். அப்பேற்பட்ட ஒரு மடாதிபதி ஈவேரா பெரியார் ஆரம்பிக்கிற ஒரு பத்திரிகையினுடைய அந்த பத்திரிகையை ஆரம்பித்து வைக்கிறார். முதல் இதழினுடைய முதல் வெளியே, அதாவது அந்த ஆரம்பித்து வைக்கிறது, தொடங்கி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை செய்தவர் இந்த ஞானியார் சுவாமிகள். எவ்வளவு புரட்சிகரமானவர்னு பாருங்கள். ஈவேரா பெரியார் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர், அவர் ஆரம்பித்து நடத்தக்கூடிய ஒரு இதழை தொடங்கி வைத்தவர், முதல் முதலாக தொடங்கி கொடுத்தவர் திறப்பு விழா பண்ணவர் ஞானியார் சுவாமிகள். அவருக்கு பல விஷயங்கள், அதாவது எது நியாயம் எது தர்மம், யார் கரெக்டாக பேசுகிறாங்க எல்லாம் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். காரண காரியம் இல்லாமல் ஒரு செயலையும் செய்ய மாட்டார். அவரை சாதாரணமாக மற்றவங்க சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, ஏ அப்பா இவரை பார்க்குறப்போ முகத்தில் சிவ ஒளி தவழுதுப்பா, அப்படியே சிவ ஒளி பிரகாசிக்குதுப்பா அப்படின்வாங்க. சில பேர் அவர் மேடையில் பேசும்பொழுது என்ன சொல்லுவாங்க, அப்பா எப்பேற்பட்ட தமிழ் ஒளி, அப்படியே சும்மா பெருமழை பெய்கிற மாதிரி பேசுகிறாரே அப்படின்வாங்க. ஞானிகள் கிட்ட பேசும்பொழுது ஆ என்ன ஞான ஒளி அவர் முகத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எளிமையாக நடந்துக்கிறப்போ சுவாமிகள் எவ்வளவு அன்பானவர் தெரியுமா, அவர் முகத்தில் அன்பு ஒளி வீசும் அப்படின்னு பேசுவாங்க. அவருடைய முகத்தில் தமிழ் ஒளி வீசும், சிவ ஒளி வீசும், ஞான ஒளி வீசும், அன்பு ஒளி வீசும். இப்போ இதையெல்லாம் நம்ம எதுக்கு, இது நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2 பதிவாக ஞானியார் சுவாமிகளை பற்றி போட்டிருக்கேன். இந்த ஞானியார் சுவாமிகளோட மாணவர் சுந்தர சண்முகனார் அப்படின்றவர். அவர் தன்னோட குருவை பற்றி நிறைய எழுதியிருக்கார். அந்த நூலினுடைய அடிப்படையில் தான் நான் இந்த ஞானியார் சுவாமிகளை பற்றிய தகவல்கள் திரட்டி எடுத்தேன். இந்த ஞானியார் சுவாமிகளோட மாணவருடைய புத்தகத்திலிருந்து. இப்போது அவ்வளவு சிறப்பான அந்த ஒளி வீசக்கூடியவர் தமிழை என்ன பண்ணார் தெரியுமா? ஆங்கிலேயர்கள் காலத்தில் தமிழ் ரொம்ப நலியுது, நசுங்குது, அதாவது எல்லாரும் தமிழ் பேசவே பயப்படுற அளவுக்கு ஆங்கிலம்தான் பேசணும், ஆங்கிலம் பேசினாதான் மரியாதை, ஆங்கிலம் பேசினாதான் நம்ம அடி வாங்காமல் திட்டு வாங்காமல் இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தமிழையே அதாவது பேச பயப்படக்கூடிய ஒரு காலம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலம். அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, எங்கே எதை பேசினாலும் தூய தமிழில் பேசுகிறார். எழுத்து நடை தமிழ், நம்ம பேசுகிற மாதிரி பேச்சு தமிழில் இல்லாமல் கலோக்கியல்னு சொல்லுவாங்க, அந்த நடையில் அவர் பேச மாட்டார், தூய தமிழில். அந்த தூய தமிழில் பேசுகிறப்போ தங்கு தடை இல்லாமல் சர மாதிரியாக 3 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவாராம். 3 மணி நேரம் மக்கள் உட்கார்ந்துருக்கிறவங்க ஈயாடாமல் எழுந்திருக்காமல் அசையாமல் சத்தம் கூட போடாமல் உட்கார்ந்து கேட்பாங்களாம். அப்போது மக்களுக்கு தேவையான கருத்தை சொல்லணும், அந்த தேவையான கருத்தை அவங்களுக்கு பிடிச்ச வழியில் சொல்லணும், இதை தூய தமிழில் பேசணும்.
அத்தனை அரங்கம் நிறைஞ்சி வழியுமா நின்றுட்டு இருப்பாங்களாம் எல்லாரும். அப்படிப்பட்ட அரங்கத்தையே கட்டி போடக்கூடிய கருத்தாழம் இருந்தால் மட்டும்தானே அவ்வளவு நேரம் பேச முடியும். 1 மணி நேரம் பேசினா, ஒரு 10 நிமிஷம் பேசினாலே மக்கள் களைப்பாயிடுவாங்க. 3 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவாராம். அவ்வளவு நேரமும் அவ்வளவு இனிமே எல்லா மக்களும் உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாங்களாம். இப்போது ஒரு மீட்டிங் நடக்குது, அதில் பெரிய பெரியவங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் தெரிஞ்சவர் திருவி கல்யாண சுந்தரனார். அவர் எப்பேற்பட்டவர், எவ்வளவு வீரமானவர், எதுக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர். மற்றவங்கள சுலபமாக அவர் வணங்கிடவும் மாட்டார், மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கவும் மாட்டார். அப்பேற்பட்ட திருவிக்கா ஞானியார் சுவாமிகளோட பேச்சில் மயங்கிடுவாராம். ஞானியார் சுவாமிகளோட பேச்சை கேட்டு நீங்கள் தான் இந்த கருத்தை, இந்த அரங்கத்தை நிறைவு செய்யணும், ஏன்னா உங்கள் பேச்சுக்கு தான் எல்லாரும் மயங்கி கட்டுப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாராம். இவரை வணங்கிறதுக்கு முற்படுவாராம். அவர் யாரையும் காலில் விழுந்து வணங்க மாட்டார். திருவிக்கா மற்றவங்கள சுலபமாக வணங்க மாட்டார். அவருடைய நெறிமுறை, பழக்கம், வழக்கம், அவருடைய சிந்தனை, எளிமையாக வணங்க மாட்டார். அப்பேற்பட்டவர் ஞானியார் சுவாமிகளை வணங்குவாராம். கிட்டத்தட்ட தன்னோட குரு போல நினைப்பாராம், மரியாதை கொடுப்பாராம். அந்த அளவுக்கு மிகவும் அறிவாளி. அதான் ஞான ஒளி வீசுதுன்னு சொல்கிறவங்க. இப்போது இப்படிப்பட்டவர் யார் கூடெல்லாம் பேசியிருக்காரு, யாரெல்லாம் இவரை மதிச்சிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரியவங்க பாண்டித்துரை தேவர் அப்படின்ற ஒரு குறுநில மன்னர். இவர்னா அவ்வளவு அவருக்கு அன்பு பாசம். இவருடைய பேச்சை கேட்கணுன்னா எங்கே இருந்தாலும் வந்துடுவார். வடிவேல் செட்டியார், இவரை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய அறிவாளி. உவேசா, இவர் இல்லாமல் தமிழ் உலகமே இன்றைக்கி இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தமிழுக்கு சேவை செய்தவர். இன்றைக்கி பல நூல்கள் இவரால் பதிப்பிக்கப்பட்டது. இவர் இல்லைன்னா நிறைய நூல்கள் காணாமல் போயிருக்கிறதுக்கு கூட வழி இருக்கலாம். அப்பேற்பட்ட உவேசா, ராப்பி சேதுப்பிள்ளை எல்லாம் இவரோட பேச்சை கேட்கக்கூடியவங்க, ரசித்து கேட்கக்கூடியவங்க, உட்கார்ந்து கேட்கக்கூடியவங்க. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மிக பிரபலமான கிருபானந்த வாரியார் என்ன சொல்வாராம், அப்பப்பா ஞானியார் சுவாமிகள் பேச கேட்டுக்கிட்டே இருக்கணும், சில சில விஷயங்களில் அவர் என்னோட ஞான குரு அப்படின்னு சொல்லுவாராம். கிருபானந்த வாரியார் இதை ஒரு மீட்டிங்கில், அதாவது அரங்கத்தில் அவருடைய பேச்சுக்கு இடையில ஞானியார் சுவாமிகள் சில விஷயங்களில் என்னோட குருவாக இருந்து வழி நடத்தக்கூடியவர், அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய குருவாக மதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருடைய நிலைமையை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் தமிழ்ச்சங்கம் நடந்தது இல்லையா? இந்த தமிழ்ச்சங்கங்கள் காணாமல் போச்சு இல்லையா? அதனால் 4வது தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர், கிட்டக்க இருந்தே தோற்றுவித்தவர். புதுச்சேரியில் இருக்கிற கம்பன் கழகம் இருக்குல்ல, அந்த தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பித்து வச்ச புண்ணியவாளர்களில் இவரும் ஒருத்தர். ராபி சேதுப்பிள்ளை, கிருபானந்த வாரியார், சு வெள்ளைவாரணனார், இவங்கெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பெரும் பேராசிரியர்களாக இருந்து பெரும் பேறு பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள். தமிழ் மொழியில் மிகச்சிறந்த வல்லுநர்கள். வெள்ளைவாரணனார், வ. சுபமாணிக்கனார், பாரதியார், பாரதிதாசன், கல்கி கிருஷ்ணமூர்த்தி, இது மாதிரி பல பேர், கியாபி விஸ்வநாதம், இப்போ சொல்லப்பட்ட ஆட்கள் எல்லாரும் மிகப்பெரியவர்கள், மிகப்பெரிய வல்லுநர்கள், தமிழ் அறிஞர்கள், பிரபலங்கள். அவங்க எல்லாராலையும் மதிக்கப்பட்டவர் நம்ம ஞானியார் சுவாமிகள். அந்த ஞானியார் சுவாமிகள் இவ்வளவையும் நான் ஏன் ஞானியார் சுவாமிகளை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடியிருக்கார். இவ்வளவு விஷயம் தெரிந்த, அதை விட மிகப்பெரிய வல்லுநர்களோட தொடர்பில் இருந்தவர், அப்பேற்பட்டவர். நம்ம ரெட்டியப்பட்டி சுவாமிகள் புக்கை தொகுத்த கி. ராமலிங்கனாருக்கும் இவர் வேண்டப்பட்டவர், தெரிஞ்சவர். இவ்வளவு தெரிஞ்ச ஒருத்தர், இவ்வளவு ஆற்றலுடைய ஒருத்தர் சும்மாவானோ கண்டவங்க பேச்சை கேட்டு ஒரு விஷயத்தை நம்பிடுவாரா? அதுலேயும் திருவிக்காவே மதிக்கத்தக்கவர், கிருபானந்த வாரியாரால் குரு அப்படின்னு மதிக்கப்பட்டவர், ஒரு மடாதிபதி.
பல ஆதீனங்களுக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன ஆதீனங்கள் இருக்கு இல்லையா, அந்த இப்போ தர்மபுரம், திருவாவடுதுறை, திருப்பனந்தாள், இப்படி பல மடங்கள் இருக்குது. அந்த ஆதீனங்கள் எல்லாருக்கும் ஞானியார் சுவாமிகளோட பேச்சு அவ்வளவு பிடிக்கும். அவர் அந்த தமிழ் வளர்ச்சிக்காக அவ்வளவு பாடுபட்டார், ஞான நூல்கள் பற்றி பேசினார். அதனால் அவரை ரொம்ப எல்லா ஆதீனங்களுமே மதிப்பாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தர் நம்ம ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடியிருக்கார். இது நம்ம அருட்பாடல்கள் புத்தகத்தில் பின்னிணைப்பில் அந்த பின்பாதியில் பகுதியில் இணைக்கப்பட்டிருக்கு. அதில் ரெட்டியப்பட்டி சுவாமிகள் தோத்திரப்பா யார் செய்ததுன்னா ஸ்ரீலஸ்ரீ திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள் 1923ஆம் ஆண்டில் பாடி கொடுத்ததுன்னு இருக்கும். அந்த பாடல்லேருந்து நம்ம சில கருத்துக்களை பார்க்கலாம். அந்த பாடல்: திரண்டிடும் அடியார் தீவினை தீர்ப்பான் திருவுரு கொண்டையம் சிவமே, அரண் தரும் நின்றன் அடிமறை மலரை அனுதினம் போற்றி செய்கின்றோம், இரண்டரக் கலந்து இன்புற அருள் செய்வாய் இணையிலாது உயர்ந்திடுபவனே, முரண்படல் இல்லா ரெட்டியப்பட்டி முதுநகர் வருகுருபரனே அப்படின்னு சொல்கிறார் ஒரு பாடலில். அப்போ இவ்வளவு தெரிஞ்ச ஒருத்தர் நம்ம சுவாமிகளை பாடியிருக்கார்ன்றது மனசுக்கு எவ்வளவு இதமாக இருக்குது, எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது, எவ்வளவு பெருமையாக இருக்குது. நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம ஏதோ சட்டம்னு சொல்கிறாங்க, சுவாமிகளை இவர் நல்ல நெறி காட்டினார், இவர் இப்படி ஒழுக்கமாக இருக்க சொன்னார், குடிக்காத, சூதாடாதே, பொய் சொல்லாத, ஆசைப்படாதே, பொறாமப்படாதே அப்படின்னு சொன்னார், இதெல்லாம் நல்ல ஒழுக்க நெறிகள், இதை கடைப்பிடிச்சா நம்ம இறைவன் அடையலான்னு வழி சொன்னார் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு போகலாம். அதாவது மனசு ஒட்டாமல் சொல்லிட்டு போகலாம். இவர் சொல்லியிருக்காருன்னா எந்த அளவுக்கு அவர் மதிச்சிருப்பார், ரெட்டிப்பட்டி சுவாமிகளை எந்த அளவுக்கு அவர் மதித்ததுனால இந்த பாடல்களை பாடுறார் அப்படின்னு பாடுங்க. இந்த கடைசி பாடலை முதல்ல சொல்லலான்னு எனக்கு தோணுது. அதில் என்ன சொல்கிறாரு? வரையினிற் சிறந்த கையிலையை விட்டு வந்தனை தந்தனை ஞானம் அப்படின்றாரு. எப்பா சிவபெருமானே நீதான்யா. இந்த சிவபெருமான் மானிட உருக்கொண்டு பூமிக்கு வரணுன்றதுக்காக நீ வந்த. நீ சாதாரண ரெட்டியப்பட்டியில் தோன்றிய ஒரு சாதாரண மானிடன் கிடையாது அப்படின்னு சொல்கிறார் கடைசி பாடலில். நம்ம அதை கடைசியாக பார்ப்போம். அப்பேற்பட்ட ஞானியார் நம்ம ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பாடும் பொழுது அப்படியே உள்ளமெல்லாம் பூரிச்சு போகுது. அதை கேட்குறப்பவே திரண்டிடும் அடியார் தீவினை தீர்ப்பான் திருவுரு கொண்ட எம் சிவமே அரண் தரும் நின்றன் அடிமறை மலரை அனுதினம் போற்றி செய்கின்றோம். இரண்டரக் கலந்து இன்புற அருள் செய்வாய். இணையிலாது உயர்ந்திடுபவனே முரண்படல் இல்லா ரெட்டிய பட்டி முதுநகர் வருகுருபரனே. சொல்கிறாரு சுவாமிய, நீ திருவுரு கொண்ட எம் சிவம், எம்மோட சிவபெருமான் தான் நீ மானிட உருவாக திருவுரு கொண்டு நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிறார். எதுக்காக வந்த தெரியுமா? திரண்டிடும் அடியார் தீவினை தீர்ப்பான் வந்த. உன் பின்னாடி இவ்வளவு பேர் நாங்கள் உன்னை வேண்டி உன்னை விரும்பி உன்கிட்ட கேட்டு அழுது புரள்றோமே, எப்பா பட்டது போதும்னு நினைக்கிறோமே, அப்படிப்பட்ட திரண்டு வரக்கூடிய உண்மை புரிந்தவர்கள் உன்னை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உன் பின்னாடி எத்தனை பேர் உன்னை நாடி வந்தாலும், எவ்வளவு கோடி கோடி மக்கள் வந்தாலும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா குழந்தைங்களா கருத்து தெரிஞ்சுதா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஞானசம்பந்தர் கல்யாணத்தில் இதெல்லாம் நடந்தது. எத்தனை பேர் வந்தாலும் எல்லாரும் போங்க முத்திக்கு போங்கன்னு சொல்லுவோம். எங்கள் அப்பா இதை ஒரு ரொம்ப ரசனையாக சொல்லுவாங்க. ஒரு அம்மா அந்த கும்பலில் எல்லாரும் இறைவனுடைய திருவருளில் கலக்கிறாங்க கூட்டமாக. அப்போ ஒரு அம்மா ஒதுங்கி நின்னாங்களாம். ஏன் நீ நிற்கிற அப்படின்னு கேட்டால், இல்லை நான் மாதவிலக்கு வரக்கூடாதுன்னு, பெருநெருப்புக்கு ஈரம் இல்லை போ போ அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவையும் முத்தியில் பெருஞ்சோதியில் கலக்க வச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் திரண்டு வந்தாலும் எவ்வளவு கூட்டமாக வந்தாலும் எல்லாருக்கும் நீ அவங்களுடைய தீவினைகளை தீர்த்து முத்தி நெறி அளிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்க. எங்கேருந்து வந்த? சிவம், எம் சிவம், என்னோட சிவபெருமான் தான் நீ இங்கே திருவுரு கொண்டு மானிட உருவாக உன்னுடைய அருள் வடிவத்தை மாற்றி மானிட உரு கொண்டு வந்திருக்க. அரண் தரும் நின்ற நடி மறை மலரை அனுதினம் போற்றி செய்கின்றோம். நாங்கள் எல்லாரும் உன்னுடைய திருவடியை நாங்கள் போற்றி செய்கின்றோம். அந்த திருவடி எதுக்காக போற்றணும்? அரண் தரும், அதுதான் பாதுகாப்பாக இருக்கும். இரண்டரை கலந்து இன்புற அருள் செய்வாய். உன்னோட நாங்கள் இரண்டரை கலக்கணும். எனக்குள்ள நீ உன்னுடைய அருளால் இரண்டரை கலந்து இன்புற அருள் செய்வாய். இணையிலாது உயர்ந்திடுபவனே, உனக்கு ஈடு இணையே கிடையாது. அப்பேற்பட்ட உயர்ந்தவன், பெரியவன். முரண்படல் இல்லா ரெட்டியப்பட்டி முதுநகர் வரு குருபரணி. முரண்படல் இல்லாத, அது இந்த கருத்தில் மாற்றம் இல்லாத ரெட்டியப்பட்டின்ற முதுநகரில் வந்த குருபரனே, குருபரனாக வந்தவனே அப்படின்னு ஞானியார் சுவாமிகள் நம்முடைய ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட புகழ ஒரு மடாதிபதி பாடியிருக்கார் அப்படின்றது ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கருத்து. இதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு இந்த கருத்து ஏற்புடையது, மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது, ஆஹா இதுவரைக்கும் இந்த விஷயத்தை தெரிஞ்சிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்தால் இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பாடலோட அடுத்த பதிவில் சந்திப்போம். மிக அருமையான பாடல்கள். இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் நம்ம முந்தின பதிவுகளில் பார்த்தோம். அகர வரிசையில் அமைந்த 13 பாடல்கள் பார்த்தோம். இப்போ நான் பேசுகிற இந்த நாள் மார்கழி அனுஷம், ரெட்டிப்பட்டி சுவாமிகளோட குருபூஜை தினம். இன்னைக்கு அவருடைய பெருமைகளை ஞானியார் சுவாமிகள் சொல்ல, அதை நாம் நம்ம வாயால் சொல்ல, அது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெம்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. Rediyapati Swamigal வேற யாரோ இல்லை, இறைவன் மானிட உருக்கொண்டு வந்தவர். இந்த நம்பிக்கையோடு நம்ம இதையெல்லாம் பார்க்கணும், பாடல்களை பாடணும், சொல்லணும். நம்முடைய வினை தீரணும்னா இதையெல்லாம் நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு ஏதோ ஒரு விளையாட்டாக, மாயாஜாலக்காரர் கிடையாது அவர், பரம்பொருள். இந்த எண்ணத்தை சிந்தனையில் வச்சுக்கிட்டு அடுத்த பதிவுக்காக காத்திருப்போம். நாளைக்கு அடுத்த பதிவு பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.